நீங்கள் ஆடு, கோழி, பன்றிகள் அதெல்லாம் பண்ண வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை டெவலப் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட அமௌண்ட் இல்லைன்னா நீங்கள் கவர்மெண்ட்ல இருக்கிற இந்த ஒரு ஸ்கீம் மூலயமா லோன் அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணி உங்களோட பண்ணையை டெவலப் பண்ணிக்கலாம். அந்த லோனுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த லோன் டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். நம்மளோட தமிழ்நாட்டில் கால்நடைகளின் எண்ணிக்கையை உயர்த்திடவும் தொழில் முனைவோர்களை உருவாக்கிடவும் புதிய கால்நடை பண்ணைகள் அமைப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து அரசு நிதியுதவி வழங்கி தொழில் முனைவோர்களை ஊக்குவித்து வருகின்றது. இது வந்து கோழி பண்ணை, அதுக்கப்புறம் செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாடு பண்ணைகள், பன்றி பண்ணைகள் உருவாக்குறதுக்காக இந்த லோன் அமௌண்ட் வந்து தராங்க. இறைச்சி, முட்டை அதோட உற்பத்தியையும் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் தீவனம், தீவன பயிர் சேமிப்பு, தீவன விதைகள் உற்பத்தி, கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு மற்றும் பன்றி வளர்ப்பு அமைத்தல் தொழில் முனைவோரை உருவாக்க வழி செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் நாட்டுக்கோழி பண்ணையுடன் கூடிய குஞ்சு பொரிப்பகம் அமைக்க இருபத்தி ரெண்டு லட்சம் வரையும், அதுக்கப்புறம் நீங்க செம்மறியாடு, வெள்ளாடு பண்ணை உருவாக்க போறீங்க அப்படின்னா அதுக்கு பத்து லட்ச ரூபாயிலேருந்து ஐம்பது லட்சம் வரை கொடுக்குறாங்க. பன்றி பண்ணை அமைக்க வந்து உங்களுக்கு லோன் அமௌண்ட் வேணும் அப்படின்னா பதினஞ்சு லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் வரை நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வைக்கோல், அதுக்கப்புறம் ஊறுகாய் புல், மொத்த கலப்பு உணவு, தீவன தொகுதி மற்றும் தீவன சேமிப்பு வசதிகள் பண்ணையம் அமைத்திட தொழில் முனைவோருக்கு மானியம் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்துல தனிநபர், அதுக்கப்புறம் சுய உதவி குழுக்கள், விவசாய உற்பத்தியாளர்கள் அமைப்பு, விவசாய கூட்டுறவுகள், கூட்டு பொறுப்பு சங்கங்கள், இந்த எட்டு நிறுவனங்கள் வந்து இந்த லோன் அமௌண்ட்டை விண்ணப்பிக்கிறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இத்திட்டத்துல பயன்பெற விரும்புவோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதுல போயிட்டு அந்த விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கணும். நெக்ஸ்ட் வந்து இதோட முழு தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு தனியா ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதுல போயிட்டு அதோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க தேவையான விரிவான திட்ட அறிக்கையினை விண்ணப்பதாரர்கள் ஒரு வெப்சைட் இருக்குல்ல, அந்த வெப்சைட்ல இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த லோன்ல ஏதாவது டவுட் இருக்கு, அதோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கிற கால்நடை உதவி மருத்துவர், அப்படி இல்லைன்னா கால்நடை மருத்துவர், மாவட்ட கால்நடை பராமரிப்பு துறை அலுவலர்கள், அருகிலுள்ள கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன அலுவலர்கள் மற்றும் தமிழ்நாடு கால்நடை மேம்பாட்டு முகமை, இவங்க கிட்ட போயிட்டு நீங்க ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்க கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் ஸ்கீம் இன்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்கீம் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு திட்ட விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகம் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த திட்டம் வந்து எந்த ஆண்டு தொடங்குனாங்க, எதுக்காக இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கால்நடை மற்றும் கோழி இன மேம்பாட்டு குறித்த துணைப்பணி அதோட டீட்டெயில், தீவனம் மற்றும் தீவன மேம்பாட்டிற்கான துணைப்பணி அதோட டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. மிஷன் நோக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதோட நோக்கங்கள்லாம் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒன்பது பேரா கொடுத்துருக்காங்க, அதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் மிஷன் வடிவமைப்புன்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. திட்டத்தின் அதிகார வரம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டம் வந்து இந்தியா முழுவதும் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறுவன அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. அதிகாரமளிக்கப்பட்ட குழு, அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்தின் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்துட்டு அப்ளை ஹேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. கீழே வந்து I am not a robot அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டு ரெக்யூஸ்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். சில பேருக்கு வந்து அந்த ஓடிபி சென்ட் ஆக மாட்டேங்குது. இந்த வெப்சைட் வந்து இப்போதான் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, அதனால நிறைய பேருக்கு ஓப்பன் ஆகலை. ஏதாவது ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சுன்னா கூட ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அப்படி ஓப்பன் ஆகலை அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்க கால்நடை மருத்துவர் அந்த ஆஃபீஸ்லாம் இருக்கும்ல, அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா இதோட டீட்டெயில் சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.